அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு ரொம்ப மாடர்னாக மைக்ரோ கிரீன்ஸ் மைக்ரோ கிரீன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நத்திங் பட் முளைக்கட்டின பயிறு. நம்ம எத்தனை பேர் இதை மறந்துட்டோம். வருஷத்துக்கு ஒரு டைம் கூட பண்ணுவோமாங்கிறது யாருக்கும் தெரியல. அந்த அளவுக்கு முளைக்கட்டின பயிர் வந்துட்டு நம்ம மறந்தே போயாச்சு. ஆனால் அதை தான் நம்ம வந்துட்டு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம், எடுத்துக்கிட்டே இருந்த ஒரு உணவு. அதனால முளை கட்டுறதை வந்துட்டு உங்களுக்கு செய்யறதுக்கு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு உங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி முளை கட்டணும், அதை எப்படி செய்யணும், இந்த என்னென்ன பயிரில் முளை கட்டலாம், அது எல்லாமே உங்கள் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ஆண்களோ பெண்களோ ஹஸ்பண்டோ யார் யாருக்கெல்லாம் தெரியுதோ, பக்கத்து வீட்டுக்காரங்களோ, தயவு செஞ்சு அந்த ஒரு ரெசிபியை சொல்லிக் கொடுங்க. அது எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நம்மளோட உடம்புல பண்ணுது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு முளை கட்டுறதை பற்றி தெரியணும், எங்களுக்கே தெரியாத சில சில விஷயங்கள் நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்டாக சொல்லுங்கன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ அதுக்கு போடுறேன். ஸோ உங்களுக்கு நான் கொடுத்த பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ மாம்ஸ் வந்துட்டு தலையை பிடிச்சிட்டு இருப்பாங்க, என்னடா செய்யறதுன்னு சொல்லிட்டு.